பணக்கார ஜாதி பெண்கள் மேல மட்டும் தான் உங்களுக்கு காதல் வருமா அப்படின்னு சொல்றான். இங்க பணக்கார ஜாதி யார் இருக்கிறாங்க, சோ பணம் இல்லாம ஜாதி யார் இருக்கிறாங்க அப்படி நம்ம எதனா கேள்வி வச்சோன்னா அதுக்கான கேள்விக்கான பதில் யாருக்கிட்டையும் இல்லை. ஏன்னா எல்லா ஜாதியிலுமே ஏழை இருக்காங்க, எல்லா ஜாதிலையும் பணக்காரர் இருக்கிறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இது வரலாறு பேசுவோம். வரலாறு பேசும் சேனல் எதை பத்தி பார்க்க போறோம்னாக்கா, Kavundampalayam படம். அந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா ட்ரைலர் ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆன உடனே மக்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து அந்த படமே ரிலீஸ் ஆகவே இல்லை. ஏகப்பட்ட பிரச்சனைகள் அது வந்தது. அது அனைவருக்கும் தெரிஞ்ச உண்மைதான். ஆனா இப்ப எதை பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம்னாக்கா, நடிகர் ரஞ்சித் அவர்கள் Kavundampalayam ஒரு படம் எடுத்தாரு. அந்த படத்துல டைலாக் பார்த்தா ரொம்ப கேவலமான டைலாக் எல்லாமே வச்சிருந்தாங்க. அதை விமர்சனம் பண்ணி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோக்கு வந்திருக்கூடிய கமெண்ட் பாத்தீங்கன்னாக்கா 97% பாத்தீங்கன்னாக்கா பாசிட்டிவா வந்தது. 3% மட்டுமே கேவலமான பாத்தீங்கன்னாக்கா மெசேஜ் அமைச்சிருந்தாங்க. அந்த கேவலமான மெசேஜ் என்னன்றது நான் வீடியோல காமிக்கிறேன் பாருங்க. அவ்வளவு கேவலமான ஒரு மெசேஜ் பாத்தீங்கன்னாக்கா கொடுத்திருந்தாங்க. அந்த கேவலமான மெசேஜ் என்ன, அந்த மெசேஜுக்கு நம்ம என்ன சொல்ல போறோம், அது மட்டும் இல்ல ஏகப்பட்ட கமெண்ட் பாத்தீங்கன்னாக்கா வந்திருந்தது, பாசிட்டிவாவும் நெகட்டிவாவும் வந்தது. அதை பத்தி நம்ம தொடர்ந்து பார்ப்போம். தயவு செய்து வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. நம்ம சேனல் நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா அனைவருக்கும் இப்ப ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. உலகத்துல பிறந்த அனைவருமே சமம் தான். பிறப்பால் ஒருத்தன் உசந்தவன் இல்லை, பிறப்பால் ஒருத்தன் தாழ்த்தப்பட்டவனும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவன் தான் நானு. அதனால என்னோட வீடியோவை சப்போர்ட் ஆதரவு கொடுங்க. புதுசா யாருன்னா அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னாக்கா தயவு செய்து சொல்றேன், அந்த வீடியோ போய் நீங்க பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் ஏன் பேசுறேன்றத அர்த்தம் உங்களுக்கு நல்லாவே புரியும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். Kavundampalayam படம் ரஞ்சித் அவர்கள் நடிச்சாரு. அதில் வரக்கூடிய டைலாக் எல்லாமே ரொம்ப கேவலமான டைலாக் எல்லாமே இருந்தது. மாட்டுக்கறி சாப்பிட்றவன் தான் ரொம்ப கேவலமா போய் பொண்ணுகிட்ட ரேப் பண்ணுவான் அப்படின்னு ஏகப்பட்ட நம்ம கேள்விகள் வச்சோம். ஆனா அந்த கேள்வி எல்லாமே நம்ம சொல்ல போறது கிடையாது. அதை சொன்னா உங்களுக்கு நல்லாவே போர் வச்சிடும். ஏன்னா அதுல ஏகப்பட்ட கேள்விகள் எல்லாமே நம்ம கேட்டுட்டோம். ஆனால் அந்த கேள்வி கேட்டதுக்கு ஸோ ஆண்டப்பரம்புன்னு சொல்லக்கூடிய சில தக்குரிங்க பாத்தீங்கன்னாக்கா மெசேஜ் அமைச்சிருக்காங்க. அது என்ன மெசேஜ், என்ன கமெண்ட் மூலியமா என்ன சொல்ல வராங்க, ஸோ அதை பத்தி நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். இப்ப அந்த கமாண்டை நம்ம உங்ககிட்ட படிச்சு காட்டுறேன். அந்த கமாண்ட் என்னன்னு பாருங்க. ரொம்ப புத்திசாலித்தனமா ஒரு மெசேஜ் ஒருத்தர் அமைச்சிருக்காரு. அந்த மெசேஜ்க்கு நம்ம ரிப்ளை கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னாக்கா இங்க கருப்பு சுதந்திரம்ன்றது தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா லெவல்ல எல்லாருக்குமே அது கருப்பு சுதந்திரம் இருக்கு. அவங்க கருத்தை பதிவு செய்யலாம். ஆனா அந்த கருத்து பதிவு செய்யும் போது கேவலமாவும் அசிங்கமாவும் திட்டி மெசேஜ் பண்ணக்கூடாது. நாகரிகமாக மெசேஜ் அனுப்பிச்சாதான் ஒரு நல்லா இருக்கும். அந்த பையனுக்கு நான் சொல்ல வரேன், ஓகேங்களா? இருந்தாலும் அவன் அசிங்கமா திட்டுனா அதை அவன் பார்த்தீங்கன்னா மெசேஜ் அமைச்சிருக்கான். அது அவனுடைய புத்தி சொல்லலாம், அவனுடைய மூளை வளர்ச்சி கம்மின்னு சொல்லலாம். அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா படிப்பு இல்லாதவன் தற்கூரின்னு நினைக்கிறேன். அதை பத்தி நம்ம பேச வேண்டியது இல்லை. இப்ப என்ன பேச வரன்றது மட்டும் நான் சொல்ல வரேன். நரிக்குறவர் பெண்கள் மேல உங்களுக்கு காதல் வராது, மேல் ஜாதி பொண்ணுங்க கிட்ட மட்டும் எப்ப லவ் வரும்னு ஒருத்தன் கேட்டிருக்கான். எனக்கு ஒண்ணுமே புரியல. மேல் ஜாதின்னா கீழ் ஜாதின்னா, இங்க மேல் ஜாதி யாரு இருக்கிறாங்க, கீழ் ஜாதி யாரு இருக்கிறாங்க? அந்த தற்கொலை நாய் சொல்லுமான்றதுதான் சத்தியமானு தெரியல. மேல் ஜாதினா என்ன, கீழ் ஜாதினா என்ன, மேல் ஜாதி இருக்கவங்க எப்படி இருப்பாங்க, கீழ் ஜாதி ஆளுங்க எப்படி இருப்பாங்க?
என்றுதான் எனக்கு தெரியல. அதாவது பணக்கார ஜாதி பெண்கள் மேல மட்டும் தான் உங்களுக்கு காதல் வருமா அப்படின்னு சொல்றான். இங்க பணக்கார ஜாதி யார் இருக்கிறாங்க? சோ பணம் இல்லாம ஜாதி யார் இருக்கிறாங்க அப்படி நம்ம எதனா கேள்வி வச்சோன்னா அதுக்கான கேள்விக்கான பதில் யாருக்கிட்டையும் இல்லை. ஏன்னா எல்லா ஜாதியிலுமே ஏழை இருக்காங்க, எல்லா ஜாதிலையும் பணக்காரன் இருக்கிறாங்க, எல்லா ஜாதியிலுமே பணக்காரன் ஏழை இருக்கதான் செய்யறான். இவன் எது மேல் ஜாதி பெண்கள் மேலதான் லவ் வருமா, பணக்கார ஜாதி பெண்கள் மேலதான் லவ் வருமானா பணக்கார ஜாதி யாருன்னு நம்ம கேள்வி வைக்கிறோம். அந்த கேள்விக்கான பதில் யாருன்னா தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. எங்க ஜாதியில ஏழை கிடையாது, எல்லாருமே பணக்கார ஜாதி தான் அப்படின்னு பாத்தீங்கன்னா தற்கூரி சொல்றா இல்லையா, அந்த பணக்கார ஜாதி யாரு?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.